ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெயராம். அனைவருக்கும் பிரியாளின் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு ராவணன் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? ராவணன் இலங்கையின் அரசன், மிகப்பெரிய வீரன், சிவபக்தி உடையவன், வீணை வாசிப்பதில் கெட்டிக்காரன். வேதம் எல்லாம் படித்தவன், பெருமாளிடம் வரம் பெற்றவன், 10 தலைகளை உடையவன். இவ்வளவு பெருமை வாய்ந்தவன் ராவணன். வீழ்ந்தது எதனால்? கற்புக்கரசியான சீதையை விரும்பியதால் தான். ஆசைய அழிவிற்கு காரணம். ராவணனின் தம்பியும் மகனும் அறிவுரை கூறினும் கேட்காமல் ராமனை கொன்றே தீருவேன் என்று ஆணவத்தால் இருந்தான். ராவணனின் சக்தி தெரியாமல் அவற்றுடன் சண்டையிட்டார். முடிவில் ராமரின் அம்பால் ராவணன் அழிந்தான். ஆணவத்தால் அழிந்தார் ராவணன். தர்மம்தான் என்றுமே வெற்றி பெறும். நன்றி.